நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக எசாய ஐம்பத்தி எட்டு ஒன்றிலிருந்து எட்டு முடிய பேரொளி எழுப்பிக் கூப்பிடு நிறுத்திவிடாதே எக்காலம் முழங்குவது போல் உன் குரலை உயர்த்து என் மக்களுக்கு அவர்களின் வன் செயல்களையும் யாக்கோப்பின் குடும்பத்தாருக்கு அவர்களின் பாவத்தையும் எடுத்து கூறு அவர்கள் நேர்மையானவற்றை செய்யும் மக்களிடம் போலும் தங்கள் கடவுளின் கட்டளையை கடைப்பிடிப்போர் போலும் நாள்தோறும் என்னை தேடுகின்றார்கள் என் நெறிமுறைகள் பற்றிய அறிவை நாடுகின்றார்கள் நேர்மையான நீதி தீர்ப்புகளை என்னிடம் வேண்டுகின்றார்கள் கடவுளை அணுகி வர விழைகின்றார்கள் நாங்கள் உன்னால் நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன் நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்டபோது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கிறார்கள் நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள் உங்கள் வேலையாட்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள் இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கின்றீர்கள் இன்றுபோல் நீங்கள் உண்ணான் நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணான் நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது ஒருவன் நாணலைப் போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கின்றீர்கள் கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையில்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பது என்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வரியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதுமன்றோ நான் விரும்பும் நோன்பு அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் இழும் விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும் உன் நேர்மை உனக்கு முன் செல்லும் ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும் சிந்தனை உண்மையான இறை வழிபாடு கோவிலுக்கு செல்வதிலும் நான் நோன்பிருப்பதிலும் கடன் திருநாட்களை கடைபிடிப்பதிலும் அடங்கியிருப்பதில்லை மாறாக ஏழைகள் எளியவர்கள் மீது இரக்கம் காட்டுவதிலும் வலுவற்றவர் ஒடுக்கப்பட்டவர் சமுதாயத்தின் விளிம்புகளில் வாழ்பவர்களுக்கு உதவி புரிதலிலும் அடங்கியுள்ளது சுருங்கக்கூறின் கடவுள் விரும்புகின்ற ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குவதில் அடங்கியுள்ளது அடுத்தவர் மீது அக்கறை இல்லாது ஆண்டவரை வழிபடுவது வெற்று வழிபாடு ஆண்டவருக்கு அது பிடிக்காது கடவுள் விரும்பும் சமுதாயம் உருவாக உழைப்பதும் ஏழைகள் எளியவர்கள் ஏற்றம் பெற செயல்படுவதும் ஒடுக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டவர்கள் விடுதலை பெற்று எல்லாரையும் போல இன்புற்று வாழ வழிவகுப்பதும் தான் ஆண்டவர் பார்வையில் உண்மையான வழிபாடு எனவே நாம் சிந்தித்து செயல்படுவோம் அப்பொழுது நலமான வாழ்வு நம்மில் துளிர்கோம் ஆமேன்